Hi hello வணக்கம். நான் உங்கள் Bike doctor Krishna. உடம்பு கொஞ்சம் சரியில்லாத நடுவில் வீடியோ எதுவும் போட முடியல. இந்த ஸ்ப்ளெண்டர் பார்த்தீங்கன்னா நார்மல் ஸ்ப்ளெண்டர் தான். சைடு ஸ்டாண்டு போட்டால் வண்டி வந்து கீர் கீர் லெவலில் போய்ட்டு ஃபுட்ரெஸ்ட் போய்ட்டு இடிக்குது. அதாவது அந்த சைடு ஸ்டாண்ட் போடுற ப்ராக்கெட் இடம் வந்து போயிடுச்சு. ஏற்கனவே வெல்டிங் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ இதை வந்து நம்ம ஒரிஜினாலிட்டியாக பண்ணி கொடுக்க போகிறோம் கஸ்டமருக்கு, சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னா அதை செக் பண்ணி உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இந்த ஃபுட்ரெஸ்ட் வந்து கட்டிங் மிஷின் போட்டு இதோட கட் பண்ணி துண்டாக எடுத்தாச்சு. இது எந்த அளவுக்கு டேமேஜாக இருக்குது பாருங்கள். அது தூக்கி ஓரம் வச்சாச்சுங்களா. இப்போ இந்த பைப்பை போட்டு நம்ம ஒரிஜினாலிட்டியாக பண்ண போகிறோம். பக்காவாக இருக்கும். இந்த இது வந்து கலாய் பைப்பு, சரிங்களா? வண்டியில் வரது பார்த்தீங்கன்னா நார்மல் இரும்பு பைப் தான் வரும். இது வந்து கலாய் பைப்பு, நல்லா ஸ்ட்ராங்காக பக்காவாக இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து அளவை வச்சு கட் பண்ணிட்டு பைப்பை டாக்கா போட்டாச்சு. நான் உங்கள் bike doctor Krishna. Follow my channel, subscribe பண்ணுங்கள். அடுத்தது பார்த்திங்கன்னா இந்த வெல்டிங் பண்ணி வெல்டிங் வந்து வெல்டிங் அடிக்கிறோம். வெல்டிங் பண்ணி முடிச்சுட்டு இன்ஜின்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா அந்த பெட் பெட் கிளாம்பு அதையும் சேர்த்து வெல்டிங் அடிக்கணும், சரிங்களா? வெல்டிங் பண்ணி பாருங்கள் எப்படி ஃபினிஷிங் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். வெல்டிங் அடித்து முடிச்சாச்சு. வீடியோ எடுக்க ஆள் இல்லை, கேமரா ஸ்டாண்ட் வந்து உடஞ்சிச்சு. அதை ஃபஸ்ட்டு வெல்டிங் பண்ணணும்னு சொல்கிறீங்களா? பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது சைடு ஸ்டாண்டு கட் பண்ணி ப்ராக்கெட் வச்சு அடித்தாச்சு. அடுத்து ஃபுட்ரெஸ்ட்டு கிளாம்பு வச்சு அடித்தாச்சு. கியரில் ஒரு கட்டிட்டு மாட்டியாச்சு. அடுத்தது வந்து பெயிண்ட் அடித்து வேலையை முடிச்சுட்டு வேண்டியது தான். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், support my channel. Scooty Pep ஒன்று பெயிண்டிங் வீடியோ இருக்குது, நாளைக்கு போடுறேன். See you tomorrow. Bye bye. Follow my channel.